ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து ஏழாம் திருவாய்மொழி. இது நான்காவது பாசுரம். கைமாறுன்னு போன பாசுரம் முடிஞ்சுது. அதனால் அந்தாதி மாறு சேர்படை நூற்றுவர் மங்க ஓர் ஐவர்க்காய் என்ன மாயப்போர் பண்ணி நீறு செய்த எந்தாய் நிலங்கீண்ட அம்மானே, தேறு ஞானத்தர் வேத வேள்வியரா சிரீவர மங்கல நகர் ஏறி வீற்றிருந்தாய், உன்னை எங்கு எய்தக் கூவுவனே. மாறு சேர்படை நூற்றுவர் மங்க ஓர் ஐவர்க்காய் அன்னு மாயப்போர் பண்ணி நீறு செய்த எந்தாய் நிலங்கீண்ட அம்மானே, தேறு ஞானத்தர் வேத வேள்வியரா சிரீவர மங்கல நகர் ஏறி வீற்றிருந்தாய், உன்னை எங்கு எய்த கூவுவனே. மாறு சேர்படை நூற்றுவர் எதிரி படை, மாறு சேர்னா என்ன சேர்த்து சண்டை போட்டு வந்த படை, அந்த சைன்யம், அந்த நூற்றுவர் மங்க திருதராஷ்டிரர்களெல்லாம் அழியும்படியாக ஓர் ஐவர்க்காய் பஞ்சபாண்டவர்களுக்காக அன்று மாயப்போர் பண்ணி ஒரு மகாபாரத போரை உண்டு பண்ணி அதில் பாண்டவர்களை ஜெயித்து வச்சு எல்லாம் இவருடைய ஏற்பாடு, இவருடைய லீலை மாயம் இதான். அதனால் மாயப்போர் பண்ணி நீரு செய்த எந்தாய், அந்த நூற்றுவர் பங்க நீர் செய்த எந்தாய் எல்லாவற்றையும் அழித்து சாம்பலாக்கினாயின் அப்படின்னு சொல்கிறார். எப்படி? மாறு சேர்படை நூற்றுவர் மங்க ஓர் ஐவர்க்காயன்னு மாயப்போர் பண்ணி நீரு செய்த எந்தாய் நிலங்கீண்ட அம்மானே, நிலங்கீண்ட வராக அவதாரமாய் பூமியை மீட்ட அம்மானே. அர்த்தமானது தேரு ஞானத்தர் வேத வேள்வி அரா. இந்த அறான்னா நிறைஞ்சிருக்கிறது, ஒன்றும் கேப்பே கிடையாது, எங்கே போனாலும் இது நடக்கிற விஷயம். யார்? தேர் ஞானத்தர், தெளிந்த அறிவை உடையவர்கள். போன பாசுரத்தில் கூட தெருள்கொள் நான்மறையாளர்னு சொன்னோம். அதே மாதிரி இந்த மாதிரி வேதம் படித்தவா இல்லை வேதம் படிக்காட்டி கூட தெளிந்த ஞானம் உடையவர்கள் நிறைய பேர் இருப்பா. தேரு ஞானத்தர் வேத வேள்வி அரா, அதாவது எங்கே பார்த்தாலும் தேர் ஞானத்தவர்கள் தெளிந்த அறிவுடையவர்களும் வேதத்தால் செய்யப்படும் வேள்வியும் இடைவிடாது நடந்து கொண்டிருக்கும். எங்கே வேணாலும் பார்க்கலாம். ஸ்ரீவரமங்கல நகர், அப்படிப்பட்ட வானமாமலையில் ஏறி வீற்றிருந்தாய், அங்கே வந்து அமர்ந்து நித்தியவாசம் செய்கிறாய். உன்னை எங்கே இதை கூவுவனே, உன்னை எங்கு எய்தும்படியாக கூவேன், நான் உன்னை வந்து எங்கு கூவேன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். உன்னை எய்த எங்கு கூவுவனே? நீ இப்போ ஸ்ரீவரமங்கலனாரில் உட்காண்டிருக்கீர் சுவாமி, அதனால் நான் அங்கே வந்து உம்மை கூப்பிடணுமா, இல்லை ஸ்ரீரங்கத்தில் இருக்கீர் ஸ்ரீரங்கத்தில் வந்து உன்னை கூப்பிடணுமாங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். உன்னை எய்த எங்கு கூவுவனே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆச்சா, பாசுரம் படிக்கலாமா? மாறு சேர்படை நூற்றுவர் மங்க ஓர் ஐவர்க்காய் அன்னு மாயப்போர் பண்ணி நீறு செய்த அந்தாய் நிலங்கீண்ட அம்மானே, தேறு ஞானத்தர் வேத வேள்வியரா சிரீவர மங்கள நகர் ஏறி வீற்றிருந்தாய். உன்னை எங்கு எய்த கூவுவனே? உன்னை எய்த எங்கு வந்து நான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.